ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய சித்தன் டிவி யூடியூப் சேனலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தெருக்கூத்து தான். அதாவது அல்லி தர்பார் பவளக்கொடி திருமணம் எனும் நாடகத்தை நம்முடைய நாடக கலைஞர்கள் அழகாகவும் அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் தத்துரூபமாகவும் நடித்து காட்டியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெருக்கூத்து நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த சித்தன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களை வந்தடையும், நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும், நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கொஞ்சம் உயரம் வராதா?
போதும், சரியா தெரியுது தெரியுது.
இல்லை, கீழே அந்த பூமி தெரியக்கூடாது. அந்த இது தலை நல்லா தெரியணும்.
பார்த்துங்க.
போ போ விடு, அவ்வளோதான்.
சொல்ற மாட்டியா? என்ன தருவேன்னு கேட்டா அப்புறம் என்ன சொல்லுவேன்?
ஆ
மாணிக்கத்தேர்
உட்காந்துக்க.
அவன் உட்கார மாட்டான்.
மன்னர்களை சேர்ந்து எனக்கு மாணிக்கத்தேர்
ஆமா,
அப்படி இப்படி இப்படி இப்படிமா
கொடுத்தாங்க.
வாங்கி தேடி கொடுத்தாங்க.
இருப்பான்.
மாணிக்கத்தேர் இது விளாண்டுட்டேன்.
எத்தனை நேரம் உட்காந்தா
விளாண்டுக்கிறேன்
மாணிக்கத்தேர்
அப்போ ரவுண்ட் அடிப்பான்.
சரியா?
மன்னர்களா கொடுத்தாங்க.
மன்னர் விளாண்டுக்கிறியா?
ஈட்டு விளாண்டுட்டேன்.
டேய், அட எடுத்து ஏலசம் தண்ணி நீ பேசுறா. டேய், எடுத்து ஏலசம் தண்ணி நீ பேசுறா. டேய், ஆட்டு ஒட்டர.
நான்
டேய், நான் தானே உனக்கு அம்மா, நான் தானே அம்மா.
நான் பெத்தன இருமா, எனக்கு பாவத்தேர் தான் வேண்டாம்.
டேய், பேச நான் தானே அம்மா.
பாவலத்தேர் இருந்தா தான் சாப்பிடுவோம், உண்ணும், உறங்கும், தூங்குவேன். இல்லைன்னா பாவலத்தேர் இருந்தா சாப்பிட மாட்டேன், உறங்க மாட்டேன், தூங்க மாட்டேன். இப்ப போய் கிணத்துல போய் செத்து போவேன், ஆத்துல குளத்துல போய் செத்து போவேன்.
என்னது? முடிஞ்சா நாடத்து வர, முடிஞ்சா முடிஞ்சா நான் உனக்கு கண்டிப்பா முடிஞ்சா நாடத்துக்கு வர, இல்ல வீட்டுல கொடுத்துக்கிற உன்னை யாரு கேக்குறா?
எனக்கு எழுதி வச்சிருமா வருமா
கரகவனை போட்டு ஆட்டுது. என்ன பண்ணுவேன்?
டேய், என்ன போது? சரி போகட்டும்.
ஏம்மா அடிக்காதம்மா.
அந்த மைக்கை தூக்கி இந்த கம்பை தோரமாக வச்சிரு, கம்பை தோரமாக வச்சிரு, மைக்கை தூக்கி கம்பை தோரமாக தூக்கி வச்சிருவாங்க, இடைஞ்சல் இல்லாமல் ஆடுவாங்க.
உள்ள என்ன பட்டுக்கிச்சுனா அப்ப என்ன பண்ண போறாங்க?
உடச்ச தின்னுட்டு செத்து போனா
சேர்த்து பண்ணனா இந்த தென்மதுராபுரி பட்டணத்தை அதற்கு எனக்கு
கூசா கை கால் கூசாமல் ஆடுவாங்கல்ல, அது சொல்கிறேன். அதை நகர்த்தி இங்கே வச்சுட்டுனா ஃப்ரீயாக ஆடுவாங்க பாருங்க.
பவளத்தேர்
3 நாளே வேணும். 3 நாள்,
ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, 3 மாசம் கிடையாது, 3 நாளைக்குள்ள பவள தருவோம்.
3 நாளா பால் தர வேணும்.
ஏம்மா சொல்றது கேளுமா.
வேண்டாம். 3 நாள் என்ன?
போய் மாத்த
3 நாள் 3
ஏண்டா அம்மா கிட்ட அடி
ஏன் கொஞ்சம்
நாள்.
வாங்குறேன்?
தைரியமா போய்க்கிட்டு
ஆனா ஒரு வாரம் கேட்கலாம், 10 நாள் டைம் கேட்கலாம், ஆனா ஒரு மாசம் கேட்கலாம். 3 நாள்ல கொண்டு வந்தா ஒரு பொம்பளை போய் எங்கடா கொண்டு வர முடியும்?
ஏன்னா என்ன காரணம் கேட்கறதுக்கு போய் மேல வந்தாலும் 3 நாளா வாங்கிட்டு வந்து
யார் அது?
சரிடா,
3 நாளா பழத்தோட வரணும்
3 நாளைக்குள்ள பாலத்தை தர நான் உனக்கு கூட கொண்டாந்து விளையாட வருகிறேன் அப்படின்னு தானே தாய்மாட்ட சொல்லிவிட்டு வந்துட்டேன்.
வேண்டும். ஆமா, போய் மேல கொண்டு வந்துருக்குமா? ஆமா,
அண்ணா நான் நாத்திக்கிறேன், நீ என்னால என்ன முடியாது அப்படின்னு தானே அதான் சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன முடியும்?
ஆமாம்மா.
ஆனா இருந்தாலும் இருக்கட்டும், பரவாயில்ல. அதான் சொல்லுவாங்க, 3 நாளைக்குள்ள உனக்கு பவள தேரி நான் தருகிறேன்.
சரியம்மா, விடியறதுக்குள்ள கொடுத்துடணும்.
3 நாள்ல நான் தரேன். 3 நாளைக்குள்ள பவளத்தை நான் தருகிறேன்.
உண்மைதான்.
அரண்மனை சென்று தானே அண்ணன் சொன்ன மாதிரி ஊரில தயிர் வச்சிருக்கிறேன்.
சரி, ஆ
என்னது அள்ளி தின்னுட்டு
அள்ளி திங்காத நேரம் அப்படியே கப்பு.
தப்பான தர்றா.
அப்படித்தானே போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
சரிம்மா,
நான் 3 நாளைக்குல பவளத்தேர் கொண்டு வரேன்.
3 நாள் வேணும்.
போப்பா தம்பி.
அடிச்சு போ போப்பா, அங்க ஒரு அடி அடிக்கிறியா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி கிடையாதுப்பா.
போயிட்டு வா,
வாங்குற சரியான முதல்ல போச்சுன்னா அடிக்க மாட்டேன்.
சரிம்மா.
சரி போ, அப்படி போப்பா நீ.
போயிட்டு வாப்பா. ஏ பூ ஏ பூ ஏ
புலேந்திரா
புலேந்திரா ஏமோ
அம்மா சொல்றதுல கம்முன்னு அடிக்கிறாம்மா.
அவங்கள தொடக்கூடாது.
ஏய் பவளசேனா, பவளசேனா, என் பிள்ளைகிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். 3 நாளைக்குள்ள பவளத்தேர் கொண்டு வரேன். எங்க இருந்தாலும் பயப்படாத, போனான்னு தெரிவிட்டேன்.
ஏன்னா மதுரமாபுரி பட்டணத்தை ஆண்டவருடைய அள்ளி நீ எதை சொன்னாலும் கேட்பாங்க.
அள்ளி கேட்பாங்க. ஆனா இருந்தாலும் பவளசேனா யோசனை நீயே சொல்லடி.
தேர்தல்
அடி உத்தம பவளசேனா சுத்தமாக நான் அறிய யோசனை நீயே சொல்லடி. யோசனை நீயே சொல்லடி. யோசனை நீயே சொல்ல
அம்மோ போகட்டும்.
ஆனா போகட்டும் நீ வளரி போடு. பவளசேனா இருக்கட்டும், அண்ணன் வந்து.
ஆமா சொல்லுமா.
ஏய் பவளசேனா, என் பிள்ளைகிட்ட பவளத்தேர் வேணும்னு கொடுத்து விட்டா.
கொடுத்து விட்டா தெரியாது.
ஆனா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா பவளத்தேர் வேணும்.
வேணும் வேணும்
பவளசேனா பவளத்தேர் வேணும்
அருகாம இருக்கிறியே.
வேணும்.
இருக்கிறிய.
ஆமா ஆமா ஆ ஆமா.
இதுக்கு ஏதாவது ஒரு உபாயம், ஒரு தந்திரம், ஏண்டி ஒரு தந்திரம், ஒரு யோசனை ஏதாவது ஒண்ணு சொல்லண்டி பாப்போம்.
தந்திரம் ஓசனை சொல்லு.
சொல்லுடி.
நான் சொல்லணும்.
ஆமா, எப்படி அம்மா?
இப்ப சொல்றேன் பாரு. என்ன ஒரு ஓசனை ஒண்ணு சொல்லணும்.
ஓ அப்படிங்கிற உங்களோட சண்டை எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா. ஆஹா எடுத்து சொல்லு பாப்போம்.
பொட்ட கோழி கூவி விடியாது.
தெரியாது.
சின்னதா இருந்தாலும் சின்னதா அப்படி இது நீங்க போனா எங்க போனாலும்
சரியா இருக்க.
ஐயப்பா.
அப்புறம்
தீவு தீவம் கடந்து கடல் தாண்டி போகணும்.
ஒன்று ஒன்று போடுறா, ஒன்று போடலாம், ஒன்று போடு.
தீவு தீவு கடந்து கடந்து கடல் தாண்டி தானே போக வேண்டும் அப்படிங்கிறிய.
கடல் தாண்டி போயிட்டு அங்கதான் கிடைக்கும், இங்க கிடைக்காது.
சரிதான். யாரடி போலாது? அங்க பொண்ணு நம்ம போகலாமா?
அதுக்கெல்லாம் எதுக்கு அங்க போறியா?
ஏ பவளச்சார
அவங்க போகணும்.
அவருன்னா அவரு
அவருதான் உங்க
ரேட்டு இல்லடா, அங்கே போடுறா.
ஐயா அங்கே போட்டால் மிருதங்கன்னா வரும், பாட்டு கேட்காது உங்களுக்கு.
என்ன தெரியும் அவங்க சொல்றாவ? நான் எப்படி வந்து இன்னைக்கெல்லாம் எப்படி லெக்கின்னு போடாம
அது மிருதங்கன்னா வரும், இந்த பாட்டு வராது உங்களுக்கு.
அப்படி கிடையாதும்மா.
அவரு யாரு தெரியுமா?
யாரு?
உங்க வீட்டுக்காரரு.
அது என்னடி பவளத்தேனா? அவன் இருந்தாடி பவளத்தேனா?
ஓ
அந்த சண்டால படுவான்.
ஆமா பேர் சொல்றேன்.
அவன் பேர சொல்லியே, அவன் பேர சொன்ன உடனே தானே எனக்கு கோபமா பட்டது.
ஆமா ஆமா ஆமா.
வந்து வந்து போகுது. ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, காரணம் கேட்டீங்கன்னா பவளத்தானா நீ முன்ன கேட்கல, இதை நான் சொல்ல மாட்டேன்.
ஏமா உனக்கு கோவம் வருது? ஆ கேக்கு. ஆமா ஆமா.
ஆனா இப்ப கேட்டுட்ட, தாலி போட்டிருக்கிறியா, புள்ள எப்படி வச்சிருப்ப, புள்ள எப்படி வச்சிருப்ப அப்படின்னு கேட்கிறியா?
யாரு எப்படி எப்படி பேசிருப்ப? ஆமா.
ஆனா
இந்த மாதிரி ஆடுனா எங்க இருந்து புள்ள பெற்றிருக்க முடியும்?
அது கண்டிப்பா.
என்ன அவுத்துட்ட கடியார் மாதிரி குஞ்சா அவன்கிட்ட அடக்காத எப்படி புள்ள பெக்க?
கரெக்ட். ஆனா கேளு பவளத்தானா,
அப்புறம் அவன் தான் 3 கொண்டாடி வச்சிருக்காரு.
ஆமா
எவடி எவடி அப்படி கிடையாது.
ஆமா.
எனக்கு சர்ப்பம் என்றால், சர்ப்பம் என்றால் என்ன?
ஆமா. ஆ சர்ப்பம்
சர்ப்பம் என்றால் சர்ப்பம் என்றால் பாம்பு,
மாணிக்க சர்ப்பம்
பாம்பு.
பாம்பு, பாம்பு என்றால் எனக்கு ரொம்ப பிரியம், எனக்கு ரொம்ப பிரியம்.
ஆமா. ஆ பிரிவோம் பிரிவோம். ஆமா.
பார்த்தார், அடடா யாருக்கு மடங்க மாட்டானே,
ஆ ஆமா ஆமா.
இவன் அகத்தை அடக்க வேண்டும், அகத்தை அடக்க வேண்டும் அப்படின்னு தானே பார்த்தா உலக ரசிக்கக்கூடிய மாலக கோபாலக்கண்ணன், கோபாலக்கண்ணன் ஒரு சோகியாகும் தானே தம்பி, அப்படித்தானே சோகி தானே?
அதுக்கு அடக்க வேண்டும், அடக்க வேண்டும். ஆமா. பார்த்தா கோபாலகண்ணன் கோபாலகண்ணா. ஆமா
பாம்பு புடானாகும், பாம்பு புடானாகும், அர்ஜுனாகப்பட்டவன் சோகியாகப்பட்டவனே இவத்தை மாத்தி
ஆமா. ஓ ஆகுவோம். பட்டவன் கொட்டவன் மாத்தி
பாம்பாகவும் மாணிக்க சர்ப்பமாகவும் இவன்
எங்க போட்டுருக்க? ரைட்டு இல்லையா?
சர்ப்பமாக தானே விஷ்ணு செய்தி தூக்கிட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க.
சிருஷ்டி செய்து தூக்கிட்டு வந்து விட்டார். யார் மாலாகி கண்ணன்
ஆமா, பெருமாள் அப்ப அருகாமல் இந்த பழத்தனை ஓடி வந்து,
போடா.
பாலகண்ணன்
அம்மா உனக்கு சர்ப்பமாக ரொம்ப பிடிக்குமே, சர்ப்பமாகப்பட்ட தானே விட்டு கொண்டு வருகிறா, அதை ஒரு நாளைக்கு வச்சு விளையாடு அப்படின்னு தானே சொன்ன உடனே தானே அந்த சர்ப்பமும் பட்டது, சர்ப்பம் பட்டது.
பிடிக்குமே. ஆமா. வருகிறா. விளையாடு. ஆமா. ஒண்ணு விட்ட பட்டது பட்டது.
எனக்கு ஆசை, எனக்கு ஆசை.
ஆசை. ஆமா.
ஆனா அந்த சர்ப்பமா பட்டதை வாங்கி தரலாம்,
இதெல்லாம் சவுண்டு வரும்.
வாங்கி
கூப்பிட்டு அந்த வேலை என்ன அப்படின்னு தானே கூப்பிட்டு
ஐயா, அந்த பாம்பு வேலை என்ன?
கூப்பிட்டு ஆமா
அந்த பாம்பத்தானே கொடுத்துட்டேன். வேணுங்கிற பொன்பொருளை கொடுத்துட்டானே அந்த சர்ப்பம் போட்டது வாங்கிய பெத்திரமத்துல போட்டு ஓடிக்கொண்டு இருக்கிறேன்.
ஆமா போட்டு
இது ஓகே, அது போட இது ஓகே, இது ஓகே.
நல்லா ஆமாங்க, நல்லா விளையாட்டு இருந்தேன். அப்ப பார்த்தாரு மலைய கோபால கண்ணன் அவன் தங்கிய மூடிய கூப்பிட்டானே.
கோபுர கட்டா.
அவன் தங்கிய மூடிய கூப்பிட்டு எனக்கு மூடிய வேடத்து தானே எனக்கு அர்ஜுன
ஆமா கூப்பிட்டு அடக்கி.
நித்திரை நிறைய பயப்படுத்திட்டார்.
நித்திர. ஆமா தெரியல, உன் நீச்சல் நீச்சல் இல்ல நினைவாச்சேன் போய் படுத்துக்கலாம்.
ஆமா
ஏன் படுத்துட்டாங்க ஒண்ணு பெரும்பாடு அந்த மாதிரி ஆகி விட்டது.
முடியாது.
ஆமா படுத்த
அப்ப பட்டோன்னு தானே படுத்தோன்னே வந்தது எனக்கு யாரும் தெரியாது.
தெரியாது.
அப்ப கொஞ்ச நாள் ஆக ஆகத்தானே அதாவது தாலி கட்டி தாலி என் கைத்துல தொங்குது.
ஆமா தோங்குது.
அதான் இந்த தாலி எப்படி வந்தது அப்படின்னு தானே அதிகமாக தானே பால் வைத்திருந்தேன்.
எப்படி? ஆமா ஆமா
அறுக்கிறான் அறுக்கிறான் அறுபடல
ஆமா
இல்லையா?
அறுபடல அறுபடல.
ஏன் பண்ணல? ஏன் பண்ணல?
கோடாலி தூக்குறான்.
ஆமா
கோடாலி தூக்கி இந்த மாதிரி கால் வச்சு தானே வெட்டுறான்.
வெட்ட வெட்ட முடியல,
வெட்ட முடியல, வெட்ட முடியல. எனக்கு கோவம் வந்து விட்டது.
யா, என்ன காரணம் முடியல?
எனக்கு என்ன யாருக்கு தெரியும்? பாலைக்கு கோபால் என்ன காரணம் தெரியல.
தெரியல.
அப்ப பார்த்தேன் 55 நிருபத்தை எழுதி அனுப்புறேன்.
ஆ நரசிம்ம அனுப்புறேன்.
அல்லி மகா அல்லி ராணி மகா கைத்தில தானே கட்டினது தாலி யாரு அப்படின்னு தெரிவிக்க வேண்டும்.
கயிற்றுல தாலி யாரு தெரிவிக்க வேண்டும்.
அப்படி யாரும் கட்டவில்லை என்றால்
ஆமா
நெல்லி கொப்பரை கொண்டு வந்து தானே நல்ல ஆளை கொப்பரை.
கொண்டு வந்து.
ஆளை
ஆமா
இன்னைக்கெல்லாம் எந்த ஆளை கொப்பரை இருக்கு?
வைத்து
இல்ல
அண்டே தானே
குடம் குடமா தானே நெய்ய ஊத்தி
நெய்ய ஊத்தி நெய்ய போட்டு.
நெல்லு கொப்பரை தானே நெய்யை போட்டு ஆறுகாம தானே நெல்லை வைத்து தானே நல்லா தலபலா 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 தானே அந்த நெய்யை கப்பட்டது கொதிக்கும்.
ஆமா ஆமா கொதிக்கும் கொதிக்க பட்டது.
கொதிக்க உடனே தானே அந்த கையை அகப்பட்டது கையை விட வேண்டும்.
ஆமா ஆ எடுக்க வேண்டும்.
பக்கத்தால் நெல்லை தானே எடுக்க வேண்டும்.
ஆ ஆமா தாலி நிமித்திக்கிட்டு ஓடி வேண்டிக்க ஓட வேண்டும்.
நான் அல்லி மகராயில தாலி கட்டவில்லை அப்படின்னு கையை நிமிட்டிக்கிட்டே தானே ஓட வேண்டும். ஓட வேண்டும்.
ஆமா
வந்த மன்னர்கள் எல்லாரும் யாவத்தவங்க தானே அல்லி மகாராணி கைத்த நான் கட்டவில்லை, அல்லி ராணி கைத்த நான் கட்டவில்லை அப்படின்னு எல்லாருமே என் ஆக்கிரை பண்ணி தானே ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க.
ஆமா தாங்கள். ஆமா ஆமா ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
யாரு கையுமே சுடவில்லை. அப்ப பார்த்தா பீம வந்தான்.
புரியவில்லை. பார்த்தா பீம வந்தா.
பஞ்சமதல் நடுபந்தாகிய பஞ்சமதல் நடுபந்தாகிய பீம மகாராஜன் ஓடி வந்தான்.
ஆமா ஓ ஆமா ஓடி வந்தா ஓடி வந்தா.
பீம மகாராஜன் ஓடி வந்தான். இது எத்தனை விரல்? 5 விரல்.
அஞ்சு.
நடு விரல மடக்கினான்.
ஆமா நான் மடக்கிறான்.
நடு விரல மடக்கித்தானே கையை உள்ள விட்டான்.
மடக்கி உள்ளார விட்டான்.
கையை உள்ள விட்டான். உள்ள விட்டுத்தானே அந்த நெய்யை மடமட மடமன்னு குடித்தான்.
உள்ளார விட்டான். ஆமா கொடுத்தா.
நெல்ல ஆத்தியத்தானே
இப்படி ஒரு எடுத்து ஒரு ஆத்த ஆத்தனா
ஆச்சி குடிச்சான்.
நெய்ய மடமடன்னு குடித்தான். நெல்லு எடுத்தான்.
எடுத்தான்.
மடமட சாப்பிடுதானே. நான் கட்டவில்லை, நான் கட்டவில்லை தானே இந்த நடுவரில் மூடிக்கொண்டு தானே ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
சாப்பிட்டு மூடிக்கொண்டு ஓடிக்கொண்டே வந்துட்டு வந்துக்கிட்டது.
எனக்கு சந்தேகம் விட்டது, தந்து விட்டது. சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா
தெரிஞ்சிட்டு தானே காண மன மனமன்ற கனகமா துரத்திட்டே ஓடிக்கொண்டிருக்கிறான்.
ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
துரத்தி கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆமா யாரு?
ஓடிக்கொண்டே இருக்கிற நேரத்துல தானே அவன் பார்த்தா பீமா என்ன பண்றான்?
ஆமா என்ன பண்றான்?
கீரியா தானே ரூபத்தை மாத்திரான்.
மாத்திரா
கீரியா தானே ரூபத்தை மாத்தி, கீரியா ரூபத்தை மாத்தி சுருக்கமா சொல்றேன்.
மாத்தி. ஆமா மாத்தி சொல்லுங்க.
குரங்கு பிடிக்க கூடு போட்டிருக்காங்களா?
ஆமா கூடு கூடு போட்டுருக்காங்க.
குரங்கு பிடிக்க கூடு, குரங்கு பிடிக்க தானே கூடு போட்டிருக்காங்க. கூடு போட்டிருக்க போது தானே அந்த கூட்டு வழியா தானே ஆறு போறது.
ஆமா ஆ
பீமனாகப்பட்டவன் கீரியாக மாத்தி தானே போய் கொண்டிருக்கிறான்.
தீவனப்பட்டவா மாத்தி போய் கொண்டே இருக்கிறான்.
கீரியாக மாத்தி போகின்றான். அப்ப நான் பாம்பாக ரூபத்தை மாத்தி நான் அந்த
ஆமா மாத்தி
நீ போய் அந்த கூண்டு உள்ள ஓடணும் நீ ஆமா ஆமா பின்னாடி அடிச்சிட்டாங்க,
வழக்கு ஏதுக்குள்ள கூண்டுக்குள்ள ஓட மொத்தானே முன்னாடி ஆட்டி விட்டாங்க, பின்னாடி ஆட்டி விட்டாங்க, உள்ள மாட்டிக்கிட்டு கண்ணுல உயிரை வச்சுக்கிட்டு புழுக்கு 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 3 நாளைக்கு சாப்பிட மாட்டோம்.
மாட்டிக்கிட்டு. ஆமா ஆமாங்க.
ஒரு வேளை சாப்பிடலாவே நமக்கு நீச்சு நல்லா அமுத்துக்குவோம்.
ஆமா
3 நாளைக்கு தானே கண்ணுல உயிரை வச்சுக்கிட்டு ஊற வச்சுக்கிட்டா உயிரை வச்சுக்கிட்டு புழுக்கு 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 பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமா ஊரை வச்சுக்கிட்டு அப்புறமா ஊரை வச்சுக்கிட்டு ஆமா பார்த்தது யாரு?
அப்ப பார்த்தது யாரு? ஐவருக்கு தேவி, ஐயாத பத்தினி, பாண்டவருக்கு தேவி, பலகுலையா பத்தினி ஓடி வந்தாங்க.
ஆமா பத்தினி தேவி பத்தினி ஓடி வந்தாங்க.
ரகுபதி அக்கா ஓடி வந்து தானே, எம்மா ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதாது, ஒரு பெண்ணாக பிறந்தா ஒரு ஆடவருக்கு அடங்கித்தானே வாழ வேண்டும், ஒரு ஆடவருக்கு அடங்கித்தானே கட்டுப்பட்டு வாழ வேண்டும் அப்படி தானே அவங்க புத்திமதி சொன்னாங்க.
ஓடி வந்து ஆமா பிறந்தா வாழ வேண்டும். ஆமா வாழ வேண்டும். ஆமா சொன்னாங்க.
நான் ஐவருக்கு தேவி, ஐயாத பத்தினி, எம்மா நான் சொல்றேன், நான் சொல்றேன், 5 பேத்துக்கு மனைவியா இல்லையா?
தேவி ஐயோ பத்தினி சொல்றீங்க. ஆமா மணியா இல்லையா?
நீ அது அர்ஜுன மகாராஜனை தானே நீ ஏத்துக்குமா ஏத்துக்குமா அப்படின்னு தானே அந்த ரகுபதி அக்கா சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு அப்புறம் கூண்டு விட்டு என்னை விடுவித்து தானே அதே மாதிரி தான் அவர் ஏற்றுக்கொண்டார்.
ஆமா ஏத்துக்குமா ஏத்துக்குமா. ஆமா கட்டு பட்டு. ஆமா ஏற்றுக்கொண்டா இன்ன வரைக்கும் பார்த்தது கிடையாது.
அவர் கட்டி கொண்ட தாலி இதனால தாலி கட்டணும் பார்த்தேன்.
தாலி ஆமா
அவர் கட்டினோன்னு தானே 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, மாசம் ஆக வயிறு பிறந்து விட்டது, உள்ள வயிறாக பிறந்து விட்டது,
ஆமா பிறந்து விட்டது. பிறந்து விட்டது. ஆமா உப்பிடுச்சு.
வயிறு உப்பிட்டு தானே அழக.
ஆமா வந்தா புள்ள கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா ஆமா, அழகான ஒரு ஆண் பிள்ளை, அவன் பேரு தான் இப்ப வந்துட்டு போனானே பூலோக இந்திரா, பூலோக இந்திரா.
ஆண் பிள்ளை. ஆமா இப்ப வந்தா மாத்த மாத்த கட்டுறாரு. இந்திரன் இந்திரன்.
அப்படி ஒரு வேலை உன் வார்த்தையை கட்டுப்போ ஆசை. அதாவது நீ அவரு போனா கொண்டு வரலான்னு சொல்றியே.
ஆமா ஆமா.
ஏ தாதியம்மா, பாக்குறவங்க என்ன எப்படி தெரியுமா நினைப்பாங்க?
ஓ என்ன சொல்றாங்க? என்ன பண்ணுவாங்க?
ஒரு புருஷனுக்கு ஆசைப்பட்டு புருஷனுக்கே ஆசைப்பட்டு என்ன சொல்றியே, ஓ என்ன சொல்றியே, உலகத்தில் ஏதுவாரே நான் செய்கிறேன் கணவனுக்கே என்ன சொல்றியே, காட்டில் ஏதுவாரே நான் செய்கிறேன். அப்படி வார்த்தை கட்டுப்பட்டு தானே அவர் நிருபத்தை அனுப்புனா பாக்குறவங்க எல்லாம் இவளுக்கு புருஷ அதாவது கணவர் ஆசை வந்து விட்டது, கணவர் ஆசை வந்து விட்டது அப்படின்னு தானே யாவற்ற மாணவர்களும் ஒரு ஈவான வார்த்தை பேசுவாங்க.
கட்டுப்பட்டு அனுப்புனார். ஆமா, வந்து விட்டது, வந்து விட்டது. ஆமா,
அது மட்டும் கிடையாது, புருஷ ஆசை வந்துருச்சு அப்படின்னு தானே பாக்குறவங்க எல்லாம் என் முகத்துல காரி துப்புவாங்கடி.
கிடையாது, வந்துருச்சு. ஆமா ஆமா, காரிக்கு போங்க.
அவருக்கு நீ அவரை வர வச்சா தானே உனக்கு துப்புவார்கள்.
சரிதான்.
சரியா?
ஆமாம்மா.
நீ அவருக்கு எழுத வேண்டாம், நிறுவ எழுதி உங்க தர்மபுத்திர மகாராஜா இருக்கிறாரு, ஐவராஜாக்கள் முதல் பிறந்தவர், அவருக்கு எழுதி நேரடியாகத்தான் அனுப்பி வைத்தால் அவர் தம்பியை நேரடியாக இங்கே அனுப்பி வைப்பார்.
நிருபத்தை ஆமா மூத்தவராகிய சரிதான். அனுப்பி வைத்தார்.
நீ இவருக்கு எழுதினா தானே இப்படி சொல்லுவாங்க உலகம்லாம்.
ஆமா, அதான் சொல்லுவாங்க, புள்ளையால ஏதோ சின்ன கதையா போச்சு, யாமட்டு புள்ள 3 நாள்ல குட்டா போச்சு, யாமட்டு புள்ள 3 நாள்ல குட்டா போச்சு, இல்லைன்னா நாலு புள்ளையால சாப்பிட்ட மாதிரி ஆகி போச்சு.
நீ உங்க கோயந்தனாருக்கு எழுது. பொறிமாவு சாப்பிட்ட மாதிரி
இல்லைன்னா நான் பாலம் சரி வாங்கி தரலன்னா நாளைக்கு நாடகம் வர முடியாதுமா. அவனை நான் என்ன பண்ணுவேன்? பண்ண முடியாது.
கூட்டப்பட பின்னி கொண்டு போடுவான்.
ஆனா போகட்டும். ஆனா இப்ப யாருக்கு மூத்தராக தர்மபுத்திர மகாராஜா இருந்தானே நிர்மத்த மூத்தராக தர்மபுத்திர மகாராஜன் தானே நிருபம் எழுத வேண்டும்.
சொல்லுமா. ஓ மகாராஜஸ்ரீ மகாராஜஸ்ரீ மகா கணதன பத்திய தென்மதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய அல்லி மகாராணி எழுத நிருபம் என்னவென்றால்,
மகாராயராயத்ரி, மகாராய ராயத்ரி, மகா கணவனம் பொருந்திய தென்மதாபுரிப்பட்ட ஆளக்கூடிய அத்தி மகாராணி எழுதும் நிருபம் என்னவென்றால், அத்தி மகாராணி நிருபம் எழுதும் என்னவென்றால், நிருபம் என்னவென்றால், கல்விசாலை சென்ற மகனாகிய பூலோக இந்திரன், மகனாகிய பூலோக இந்திரன் சோழனும் ஏற்பட்டு தானே,
இது ரெண்டு வாட்டியே சொல்லுவாங்க. என்னவென்றால் கல்வி சாலை சென்ற மகனாகிய பூலோகேந்திரன் சூழ நோய் ஏற்பட்டு, சூழ நோய் ஏற்பட்டு
சோழனும் ஏற்பட்டு சாவுக்கு சம நிலையா உள்ளார்.
சமநிலையா இருக்கலாம். ஆமா, பார்க்கலாம்,
வந்தால் மகனை பார்க்கலாம், இல்லை என்றால் மகனை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. இப்படிக்கு அல்லி மகாராணி.
இப்படிக்கு அல்லி மகாராணி.
ஓ,
இது எங்கம்மா கொண்டு கொடுக்கணும்?
இது இருக்குல்ல.
மூத்தராக தர்மபுத்திர மகாராஜா இருக்காருல்ல, யாரு?
ஆமா, மூத்தவராக தர்மபுத்திர மகாராஜர்.
அவங்க எங்க இருக்காங்க? இந்திரபிரஸ்தம் ஆள்றாங்க.
ஆமா, ஆண்டு இருக்காங்க.
இந்திரபிரஸ்தம் ஆண்டு கொண்டு இருக்காங்க.
ஆமா,
இந்திரபிரஸ்தம் தர்மத்திற்கு இந்த நிருபத்தை கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும். அப்படி நான் கொடுத்துட்றேம்மா.
சரிப்பா.